கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் ஆறு நான்கு ஐந்து.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்கு உள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட என்ன செய்யப்பட்டோம்? அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நாம் என்ன செய்யப்பட்டிருப்போம்? இணைக்கப்பட்டிருப்போம். இந்த வசனத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அந்த தண்டனையை, அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டது நமக்கு பதிலாக, நம் சார்பில் நாம் நிற்க வேண்டிய இடத்தில் அவர் அந்த தண்டனை என்ன செய்து கொண்டார்? ஏற்றுக்கொண்டார். இதை யார் ஒருவர் விசுவாசிக்கிறார்களோ, இது தேவன் கிறிஸ்துவின் மூலம் செய்த செயல். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தையும் அவருடைய பாடுகளையும் அவர் உயிர்த்தெழுதலையும் அவர் இரட்சகர் என்பதையும் யார் ஒருவர் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் கொடுக்கின்ற கணம் என்ன அப்படின்னா, கிறிஸ்துவுடனே கூட உள்ள இடத்தை அவர் நமக்கு தருகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இது புதிய முறை கிடையாது, பழைய ஏற்பாடிலேயே இதுதான் இருந்தது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், அது அவருக்கு என்ன செய்யப்பட்டது? நீதியாக எண்ணப்பட்டது. அந்த விசுவாசம் அவரை இந்த இடத்திற்கு கொண்டு செல்லுகிறது, ஆபிரகாமுடைய செயல்கள் அல்ல. அதுபோல இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து அங்கு மரணத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அது கிறிஸ்துவுக்குள் நாமும் அந்த இடத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்து அங்கு அடக்கம் செய்யப்படும் பொழுது கிறிஸ்துவுக்குள் அந்த இடத்தை நாமும் என்ன செய்து கொள்றோம்? பெற்றுக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்து அங்கு உயிர்த்தெழும் பொழுது கிறிஸ்துவுக்குள் நாமும் அந்த இடத்தை என்ன செய்கிறோம்? பெற்றுக் கொள்ளுகிறோம். தேவன் இவ்விதமாக தான் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மீட்பை இப்படிதான் அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க இந்த உலகத்தில் உள்ள வித்தினால் அல்ல, தேவ வித்தினால் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படுகிறார்கள். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, விசுவாசிக்கும் பொழுது, அதை வாயினாலே அறிக்கை செய்யும் பொழுது ஆவியானவர் நம்முடைய ஆவியை அங்க என்ன செய்கிறாரா? உயிர்ப்பிக்கிறார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆற்றலுடையவர் நம்ம ஆவியை என்ன செய்கிறாரா? உயிர்ப்பிக்கிறார். அதே இயல்பை நமக்கும் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். அவர் உயிர்ப்பிக்கிறது மாத்திரம் இல்ல, உன்னதத்தில் அவரோடே கூட நம்ம என்ன செய்திருக்கிறாரா? உட்காரவும் செய்திருக்கிறார். இந்த பூமியில் நாம எதிர்கொள்ளுகின்ற எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் நமக்கு என்ன பாடுகளை அவன் கொடுத்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள்ல நம்ம நின்று கொண்டிருந்தாலும் சரி, அனைத்தையும் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்வை நமக்கு அவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நீங்க சொல்லலாம், நம்ம சாதாரண மனிதர்கள் தானே, மனித பலத்தினால் இதை எப்படி செய்ய முடியும்? நம்மில் மூன்றில் ஒரு பகுதி தேவ இயல்பை பெற்றிருக்கிறது. நம்மில் மூன்றில் ஒரு பகுதியில் இந்த உலகத்தை படைத்தவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய உறைவிடமாக, அவர் தங்கும் ஆலயமாக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். எப்பொழுது இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொன்னாரோ, சிலுவையில் முடிந்தது என்று சொன்னாரோ, அங்கு மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள திரைச்சீலை மேலிருந்து கீழாக என்ன செஞ்சுதா? கிழிந்தது. அங்கு தன் உறைவிடமாக தன் இடத்தை வைத்திருந்த தேவன் அந்த இடத்தை விட்டுட்டு, கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தை விட்டுவிட்டு அவருடைய சரீரமாகிய சபையாகிய நம்முடைய ஆவியில் அவர் குடி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நாம சாதாரண மனிதர்கள் இல்லை. இந்த உலகத்துல நீங்க எதை எதிர்கொண்டாலும் சரி, அதை மேற்கொள்ளக்கூடிய, ஜெயம் கொள்ளக்கூடிய உயிர்த்தெழுந்த ஒரு வாழ்வு நமக்குள் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. பரலோகத்துல நிச்சயமாக ஒரு உன்னதமான வாழ்வை வாழ போறோம். ஆனா அந்த வாழ்வு இந்த உலகத்திலேயே ஆரம்பித்து விட்டது. எப்பொழுதாவது ஒரு முறை, என்றைக்காவது ஒரு முறை தேவனுடைய வல்லமையை பார்க்கிறது, அவருடைய அற்புதத்தை பார்க்கிறது, அவருடைய வாழ்வை நம்ம பார்க்கிறது அப்படி இல்லை. ஒரு விசுவாசியோட வாழ்வுல தினம் தினம் அந்த உயிர்த்தெழுந்த வாழ்வில் நடப்பதுதான் தேவனுடைய சித்தம்.
தேவனுடைய விருப்பம் அதுதான். அந்த உயிர்த்தெழுந்த வாழ்வை அதற்கு தான் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்வு, சூழ்நிலைகளை ஆளுகை செய்கின்ற ஒரு வாழ்வு, தேவனை வெளிப்படுத்துகின்ற ஒரு வாழ்வு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.